அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி யாருமே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இன்றைக்கி சீரியலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி தான் நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா முழுமையாக வந்து சந்திரமுகியாக மாறுறனால நம்மளோட துர்கா வந்து, அதாவது கடப்பா கனகா வந்து இன்றைக்கி வந்து முழுமையாக பைத்தியமாக்க போகிற, கோகிலாவை பைத்தியமாக்க போகிற நாள் இன்றைக்கி. யாருமே எந்த காரணத்தை கொண்டும் கௌரி சீரியலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஆடியன்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோயம்புத்தூர் கோகிலா எப்போ வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா உருவத்தில் இருக்கிற கடப்பா கனகா இன்றைக்கி நைட்டு ஒரு 10 மணி சுமாரில், அதாவது சீரியலுக்குள்ளே ஒரு 10 மணி சுமாரில் ஒரு குளவியை கையில் வச்சுட்டு நம்மளோட கடப்பா கனகா இருந்த பார்த்து வீணாக போன வீணாக போயிட்டு, இது எதுக்கு நீ கையில் வச்சுட்டு இருக்கிறேன்ட்டு கேட்க போய், இது ரொம்ப நேரமாக என்னோட கட்டளைக்காக தான் தாங்கிட்டு இருக்குது, என்னம்மா இவ்வளோ நேரத்துக்கு பயாஸ்கோப்பு காட்டுறியான்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா கேட்க போய், இப்போ பாரு யார் பயாஸ்கோப்பு காட்டுறதுன்ட்டு நம்மளோட கடப்பா கனகா சொல்லிவிட்டு, போயிட்டு நல்லா எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணு கோயம்புத்தூர் கோகிலாவுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கமெண்ட்டை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது ரோபோ குட்டியாக ஒரு ரோபோன்னு நினைக்கிறேன், அது என்னென்னு தெரியலைங்க. ஆனால் ஈ போல் நானி படத்தில் வர மாதிரி ஒரு சீனை க்ரியேட் பண்ணி கோயம்புத்தூர் கோயிலை மொத்தமாக தூங்க விடாமல் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. நம்மளோட கடப்பா கனகாவோட ஆட்டம் இன்றைக்கி முழுமையாக முடிவேற போகிறது. அந்த பூச்சி எங்கெல்லாம் போய் உட்காருதோ அங்கெல்லாம் போயிட்டு கோயம்புத்தூர் கோயிலில் ஒரு ஹாக்கி கட்டையை வச்சு இன்றைக்கி சாத்து சாத்துன்னு சாத்த போகிறாங்க. இதில் வந்து நம்மளோட மொத்த ஜமீன் குடும்பம் அடி வாங்க போகுது. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி. Thank you for.